அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம எப்போதுமே ஒரு பயிர் வந்து பூ எடுத்ததுக்கப்புறம் கலப்புரங்கள் தான் அதிகமாக வாங்கி பயன்படுத்துவோம். அதாவது 17 17 17, 16 16 16, 10க்கு 26 26 இது போன்ற நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ் இருக்கக்கூடிய கலப்புரங்களை தான் நம்ம அதிகமாக வாங்கி பயன்படுத்துவோம். அப்படி நம்ம வாங்கி பயன்படுத்துகிற பட்சத்தில் இந்த உரத்தோட விலை வந்து இப்போ ரொம்ப அதிகமாக வந்துகிட்ருக்கு. நம்ம 17 17 17லாம் வாங்கி பயன்படுத்துகிற மாதிரி இருந்தால் ஒரு 1400 ரூவா வருது. 10க்கு 26 26னா ஒரு 1650 ரூபா டு 1800 ரூபா வரைக்குமே வருது. இதுவே 16 16லாம் ஒரு 1400 டு 1500 ரூபா வருது. இப்படி ஒவ்வொரு உரமுமே ஒவ்வொரு ரேட்டில் வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் பயிர்களில் பூ எடுத்ததுக்கப்புறம் நம்ம கலப்புரங்கள் மட்டும்தான் வாங்கி பயன்படுத்தணுமான்னு கேட்டால் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம கலப்புரங்களுக்கு மாற்றாக தனித்தனி உரங்களை வாங்கி நம்ம கலந்து கூட நம்ம பயன்படுத்தலாம். அதாவது நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ் இப்படின்னு 3 சத்துக்கள் உள்ள உரத்தை தனித்தனியாக வாங்கி நம்ம ஒன்றா கலந்து பயன்படுத்தும் போது இதோட விலை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பயிர்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய சத்துக்களோட அளவு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதே மாதிரி தான் பயிர்களில் ஆரம்ப காலத்தில் பயிர்களுக்கு அடி உரமாக வாங்கி பயன்படுத்தக்கூடிய டிஏபி, ஃபேட்டமாக்ஸ் இந்த உரங்களுக்கு மாற்றாக நம்ம சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் அது கூட யூரியா கலந்து வாங்கி பயன்படுத்தலாம் அப்படின்னு போன வீடியோ நம்ம நல்லா தெளிவாக சொல்லியிருந்தோம், பயிர்களில் அடி உரமாக வாங்கி பயன்படுத்துறது எப்படின்ட்டு. அதே மாதிரி தான் இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பயிர்களில் பூ எடுத்துறதுக்கு அப்புறம் பயிர்களுக்கு பொட்டாசு சத்து தேவைப்படும். அதனால் பயிர்களுக்கு நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசு சத்து உள்ள, அது மட்டும் இல்லாமல் கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர் சத்தும் உள்ள இந்த உரங்களை நம்ம பயிர்களுக்கு நம்ம எப்படி வாங்கி பயன்படுத்தலாம், அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்கலாம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டுருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பயிர்களில் பூ எடுத்ததுக்கப்புறம் எதுக்கு நம்ம கலப்புரங்களை வாங்கி பயன்படுத்துகிறோம், அதை பற்றி நம்ம கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். ஏன்னா கலப்புரங்கள் பார்க்கும்போது 10க்கு 26 26, 17 17 17, 16 16 16 இது போன்ற பல கலப்புரங்கள் இருக்குது. இந்த கலப்புரங்கள் நம்ம எதுக்கு அதிகமாக வாங்கி பயன்படுத்துகிறோம்னு பார்க்கும்போது, பயிர்களை பூ எடுத்ததுக்கப்புறம் அந்த பூ வந்து நல்லா காயாக மாறுறதுக்கும், பிஞ்சு கொஞ்சம் நல்லா உதிராமல் இருக்கிறதுக்கும், அதேமாதிரி பிஞ்சு நல்லா முத்துறதுக்கும் தான் அந்த கலப்புரங்களை வாங்கி நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த உரங்களில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்க்கும்போது இதில் நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ் இன்னும் 3 சத்துக்கள் இருக்கும். அதாவது பயிர்களில் புதிய குருத்து வரும்போது தான் அந்த பயிர்களில் வந்து பூக்கள் மற்றும் கனிகள் வந்து அதிகமாக உருவாகும். அதனால் அந்த பயிர்களுக்கு ஒளிச்சேர்க்கை பண்ணுறதுக்கும் செடி கொஞ்சம் வளர்கிறதுக்குமே நைட்ரஜன் சத்து தேவைப்படும். அதேமாதிரி பாஸ்பரஸ் சத்து இருந்தால் மட்டும்தான் பயிர்களில் தண்டு வளர்ச்சி, வேர் வளர்ச்சி கொஞ்சம் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பயிர்களில் பூ எடுத்து அது காய்களாக மாறுற சமயத்தில் முக்கியமாக வந்து பொட்டாசு சத்து தேவைப்படும். இந்த பொட்டாசு சத்து சரியான அளவில் நம்ம கொடுக்கும்போது மட்டும்தான் பயிர்களில் வந்து காய் முதிர்ச்சி நல்லாயிருக்கும். காய்களை பார்க்கும்போதே நல்லா சைனிங்காக இருக்கும். ஒரு காய்க்கு வந்து நல்லா சிவப்பு கலர், அதாவது வெங்காயம் நல்லா சிவப்பாக வரணும்னா அந்த பயிர்களுக்கு சல்ஃபர் மற்றும் பொட்டாசு சத்து ரொம்பவே முக்கியம்.
அதே மாதிரி எந்த ஒரு பயிராக இருந்தாலுமே அந்த பயிர் வந்து அந்த காய் வந்து நல்லா முதிர்ச்சி அடைஞ்சு நல்லா வெயிட் வரணும்னா அந்த பயிர்களுக்கு வந்து பொட்டாசு சத்து ரொம்பவே முக்கியம். இதனால தான் நம்ம எந்த ஒரு பயிராக இருந்தாலுமே அது பூ எடுக்கிற சமயத்தில் அதிகமாக நம்ம கலப்புரங்களை வாங்கி நம்ம பயன்படுத்துகிறோம். இப்படி இருக்க பட்சத்தில் கலப்புரங்களோட விலை வந்து ரொம்ப அதிகமாகிட்டு இருக்குது. இதுக்கு பதிலாக நம்ம தனித்தனி உரங்களை வாங்கி நம்ம கலந்து பயன்படுத்தினா கூட இந்த கலப்பு உரங்கள் பயிர்களுக்கு எந்த அளவுக்கு சத்துக்களை கொடுக்குதோ அதையும் தாண்டி கொஞ்சம் சத்துக்கள் பயிர்களுக்கு நம்ம அதிகமாகவே கொடுக்கலாம். அதே மாதிரி பயிர்களுக்கு பூ எடுக்கிற சமயத்தில் நீங்கள் கலப்புரங்கள் வாங்கி பயன்படுத்தினா கூட அந்த கலப்புரங்கள் கூட கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர் சார்ந்த சத்துக்களையும் சேர்த்து வாங்கி பயன்படுத்துங்க. ஏன்னா ஒரு பயிர் வந்து பூ எடுக்கிற சமயத்தில் நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ் சத்து எந்த அளவுக்கு தேவையோ அதே மாதிரி கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர் அந்த சத்துக்களும், அதாவது இரண்டாம் நிலை நுண்ணூட்டச்சத்துக்கள் பயிர்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த சத்துக்கள்லாம் இருக்கும்போது தான் பயிர்களுக்கு வந்து எந்த அளவுக்கு பூ எடுக்குதோ அந்த அளவுக்கு அந்த பூக்கள் வந்து காய்களாக மாறும், நல்லா வெயிட்டு கொடுக்கும், நல்லா சைனிங் கொடுக்கும், முக்கியமாக காய்கள் வந்து வெடிக்காமல் இருக்கும். இதுக்கு எல்லாத்துக்குமே செகண்டரி மைக்ரோநியூட்ரியன்ட் பயிர்களுக்கு ரொம்ப முக்கியம். நம்ம பயிர்களுக்கு கலப்புரத்தை நம்ம வாங்கி பயன்படுத்தாமல் அதுக்கு பதிலாக நம்ம மற்ற எந்த உரங்களை வாங்கி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது நம்ம நைட்ரஜன் சத்துக்காக யூரியா வாங்கி பயன்படுத்தலாம். அது கூட வந்து பயிர்களுக்கு SSP single super phosphate, இந்த உரத்தில் வந்து கால்சியம் இருக்குது, சல்ஃபர் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது. இது கூட வந்து நம்ம பொட்டாஸ் சத்து உள்ள MOP உரத்தை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். இப்படி நம்ம பயன்படுத்தும் போது பயிர்களுக்கு 5 விதமான சத்துக்கள் கிடைக்கும். இந்த உரங்கள் நம்ம கலந்து பயன்படுத்துறதுனால பயிர்களுக்கு சத்துக்கள் அதிக அளவு கிடைக்கும். அதே நேரத்தில் சத்துக்கள் கிடைக்கக்கூடிய அளவும் அதிகமாக இருக்கும். நம்ம கலப்புரங்களை வாங்கி பயன்படுத்தும் போது பயிர்களுக்கு 3 விதமான சத்துக்கள் மட்டுமே கிடைக்கும். இது கூட வந்து கால்சியம், சல்ஃபர் அப்படின்னு 2 சத்துக்கள் எக்ஸ்ட்ரா வராது, அந்த கலப்புரங்களில் வராது. இந்த உரங்களை நம்ம எந்த அளவுக்கு வாங்கி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது யூரியா வந்து நம்ம அரை மூட்டை வாங்கி பயன்படுத்தினாலே போதும். ஏன்னா அரை மூட்டை வாங்கி பயன்படுத்தும் போதே பயிர்களுக்கு தேவையான நைட்ரஜன் சத்து கண்டிப்பாக கிடைக்கும். இது கூட நம்ம சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் வந்து ஒரு மூட்டை வரைக்கும் நம்ம பயன்படுத்தலாம். இது கூட வந்து பொட்டாஸ் வந்து நம்ம அரை மூட்டை வாங்கி பயன்படுத்தினாலே போதுமான அளவாக இருக்கும். இந்த உரத்துடைய விலை எவ்வளோ வரும்னு பார்க்கும்போது நம்ம யூரியா வந்து நம்ம அரை மூட்டை தான் வாங்கி பயன்படுத்த போகிறோம். அரை மூட்டை யூரியாவோட விலை வந்து அதிகபட்சம் 150 ரூபா தான் இருக்கும். இது கூட நம்ம சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட், அதாவது சூப்பர்னு சொல்லக்கூடிய சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டை நம்ம ஒரு மூட்டை வாங்கி பயன்படுத்த போகிறோம். இந்த ஒரு மூட்டை சூப்பரோட விலைன்னு பார்க்கும்போது 600 ரூவா, அதிகபட்சம் 580 to 600 ரூவா தான் இருக்கும். இது கூட வந்து பொட்டாஸ் வந்து நம்ம அரை மூட்டை, அதாவது 25 கிலோ பொட்டாஸ் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். 25 கிலோ பொட்டாஸோட விலைன்னு பார்க்கும்போது 775 ரூபா வரும். இந்த மூன்று உரத்தையுமே சேர்த்து நம்ம வாங்கி பயன்படுத்தும் போது இந்த உரத்தோட விலை எவ்வளோதுன்னு பார்க்கும்போது அதிகபட்சம் 1475 to 1550 ரூபா தான் வரும். அதை தாண்டாது. நம்ம கலப்புரங்களை வாங்கி பயன்படுத்தும் போது பயிர்களுக்கு 3 சத்துக்கள் கிடைக்கும். ஆனால் அந்த சத்துக்கள் வந்து ரொம்ப குறைஞ்ச அளவில் இருக்கும். ஆனால் இப்போ சொன்ன இந்த உரங்களை நம்ம தனித்தனியாக வாங்கி நம்ம ஒன்றா நம்ம கலந்து பயன்படுத்தும் போது பயிர்களுக்கு சத்துக்களோட அளவும் அதிகமாக கிடைக்கும். அதே நேரத்தில் நம்ம உரம் வாங்குற செலவும் நமக்கு கம்மியாக இருக்கும்.
இப்போ சொன்ன இந்த அளவில் உரத்தை வாங்கி பயன்படுத்தினா போதுமான அளவாக இருக்குமான்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். கண்டிப்பாக இந்த அளவு நீங்கள் வாங்கி பயன்படுத்தினாலே போதுமான அளவாக தான் இருக்கும். ஏன்னா 10க்கு 26 26 உரத்தை வாங்கி பயன்படுத்தும் போது அதில் எந்த அளவுக்கு சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கும்போது 10க்கு 26ல் வந்து 10% தான் நைட்ரஜன் இருக்குது. அதாவது 100 கிலோ, அதாவது 2 மூட்டை 10க்கு 26 26 வாங்கினா மட்டும்தான் அதில் 10 கிலோ நைட்ரஜன் இருக்கும். அப்போ ஒரு மூட்டையில் வந்து 5 கிலோ தான் நைட்ரஜன் இருக்கும். அதே மாதிரி அதில் 26% பாஸ்பரஸ் சத்து இருக்குது. இது அப்படின்னா அந்த 26ல் பாதி 13% தான் பாஸ்பரஸ் சத்து பயிர்கள் கிடைக்கும். அதே மாதிரி 26% பொட்டாஸ் சத்து இருக்குது. இதில் பாதி எவ்வளோன்னா 13% தான் பொட்டாஸ் சத்து பயிர்கள் கிடைக்கும். அதாவது 10க்கு 26 26 ஒரு மூட்டை வாங்கி நம்ம பயன்படுத்தோம்னா பயிர்களுக்கு எந்த மாதிரி சத்துக்கள் கிடைக்குன்னு பார்க்கும்போது 5% நைட்ரஜனும் 13% பாஸ்பரஸும் 13% பொட்டாஸ் சத்து கிடைக்கும். இதே நம்ம 17 17 உரத்தை வாங்கி பயன்படுத்தினா பயிர்களுக்கு எந்த மாதிரி சத்துக்கள் கிடைக்குன்னு பார்க்கும்போது 17 17 நம்ம ஒரு மூட்டை வாங்கி பயன்படுத்தினோன்னா அதில் 8.5% நைட்ரஜன் கிடைக்கும், 8.5% பாஸ்பரஸ் கிடைக்கும், 8.5% பொட்டாஸ் சத்து கிடைக்கும். இதுவே 16 16 உரத்தை வாங்கி பயன்படுத்தினாலும் அதையும் நம்ம 2 மூட்டை வாங்கி பயன்படுத்தினா மட்டும்தான் 16 கிலோ நைட்ரஜன் கிடைக்கும், 16 கிலோ பொட்டாஸ் கிடைக்கும், 16 கிலோ பாஸ்பரஸ் கிடைக்கும். ஆனால் ஒரு ஏக்கருக்கு நம்ம ஒரு மூட்டை வாங்கி பயன்படுத்தும் போது அதில் பாதியாக தான் பயிர்களுக்கு சத்துக்கள் கிடைக்கும். அதாவது 8% நைட்ரஜன், 8% பாஸ்பரஸ், 8% பொட்டாஸ். இப்போ சொன்ன இந்த அளவுல தான் நம்ம கலப்புரங்களை வாங்கி பயன்படுத்தும் போது பயிர்களுக்கு சத்துக்கள் கிடைக்கும். ஏன்னா ஒரு ஏக்கருக்கு நம்ம அதிகபட்சம் ஒரு மூட்டை தான் நம்ம கலப்புரம் வாங்கி பயன்படுத்துவோம். அந்த ஒரு மூட்டை வாங்கி பயன்படுத்தும் போதே அந்த மூட்டையோட விலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் இப்போ சொன்ன இந்த உரங்கள் நீங்கள் வாங்கி பயன்படுத்தும் போது, அதாவது ஏக்கருக்கு வந்து நான் அரை மூட்டை தான் நான் யூரியா வாங்கி பயன்படுத்த சொல்லியிருக்கேன். அரை மூட்டை யூரியாவில் எத்தனை பர்சன்டேஜ் நைட்ரஜன் சத்து இருக்குதுன்னு பார்க்கும்போது 11.5% நைட்ரஜன் சத்து இருக்குது. 10க்கு 26ல் 5% இருந்துச்சு, 17 17ல் 8.5% இருந்துச்சு, 16 16ல் 8 கிலோ இருந்துச்சு. ஆனால் நான் சொன்ன இந்த அரை மூட்டை யூரியா நீங்கள் வாங்கி பயன்படுத்தும் போது 11.5% பயிர்களுக்கு நைட்ரஜன் சத்து கிடைக்கும். அதாவது அதையும் தாண்டி பயிர்களுக்கு சத்துக்களுக்கு, ஏன்னா கலப்புரத்தையும் தாண்டி நம்ம தனி உரமாக நைட்ரஜன் உரத்தை வாங்கி பயன்படுத்தும் போது சத்துக்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக கிடைக்கிது. அடுத்ததாக நம்ம வந்து பாஸ்பரஸ் சத்து ஒரு மூட்டை வந்து பயிர்களுக்கு நம்ம பயன்படுத்த சொல்லியிருக்கோம். அதாவது சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் பயிர்களுக்கு ஒரு மூட்டை வாங்கி நம்ம பயன்படுத்த சொன்னோம். அந்த ஒரு மூட்டை பயன்படுத்தும் போது பயிர்களுக்கு எவ்வளோ சத்து கிடைக்குன்னு பார்க்கும்போது சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் உரத்தில் 16% வந்து பாஸ்பரஸ் சத்து இருக்குது. அப்படின்னா நம்ம ஒரு மூட்டை வாங்கி பயன்படுத்தும் போது அதில் பாதியாக தான் சத்துக்கள் கிடைக்கும். அதாவது 8% வந்து பாஸ்பரஸ் சத்து கிடைக்கும். நம்ம இப்போ 10க்கு 26 26 வாங்கி பயன்படுத்தும் போது அதில் 26% பாஸ்பரஸ் இருந்துச்சு. அப்போனா பயிர்களுக்கு 13% பாஸ்பரஸ் சத்து கிடைக்கும். 17 17ல் 17% பாஸ்பரஸ் இருந்துச்சு, அதனால 8.5% கிடைக்கும். அதுமாதிரி 16 16 வாங்கி பயன்படுத்தும் போது 8 கிலோ கிடைக்கும். ஆனால் இப்போ சொன்ன இந்த SSP single super phosphate உரத்தை வாங்கி பயன்படுத்தும் போது இதுலேயும் 8 கிலோ கிடைக்கும். அதில் வந்து 10க்கு 26 வாங்கி பயன்படுத்தும் போது 13% கிடச்சிது, இதில் வந்து 8% கிடைக்கும். ஆனால் இந்த 8% பயிர்களில் பூ எடுக்கும்போது பாஸ்பரஸ் சத்து ரொம்ப போதுமான அளவாக இருக்கும்.
இந்த உரத்து கூட பொட்டாசத்து வந்து நம்ம அரை மூட்டை வாங்கி பயன்படுத்த சொல்லியிருக்கோம். அதாவது 25 கிலோ பொட்டாசத்தே பயிர்களுக்கு போதுமான அளவு அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த 25 கிலோ பொட்டாசத்தை நம்ம வாங்கி பயன்படுத்தும் போது பயிர்களுக்கு எத்தனை பர்சன்டேஜ் சத்துக்கள் பயிர்கள் கிடைக்கும்னு பார்க்கும்போது 15 கிலோ பொட்டாசத்து பயிர்கள் கிடைக்கும். நம்ம மற்ற உரங்களில், அதாவது கலப்புரங்களை வாங்கி பயன்படுத்தும் போது எத்தனை பர்சன்டேஜ் கிடைக்கும்னு பார்க்கும்போது 10க்கு 26 26 ரூபா வாங்கி பயன்படுத்தும் போது 13% பொட்டாசத்து கிடைக்கும். இதுவே 17 17 வாங்கி பயன்படுத்தும் போது 8.5% கிடைக்கும். இதுவே 16 16 வாங்கி பயன்படுத்தும் போது 8 கிலோ கிடைக்கும். ஆனால் நம்ம தனியாக பொட்டாசத்து வாங்கி பயன்படுத்தும் போது 15 கிலோ பொட்டாசத்து பயிர்களுக்கு கிடைக்கும். நம்ம மற்ற உரங்கள், அதாவது கலப்புரங்கள் வாங்கி பயன்படுத்தும் போது இப்போ சொன்ன நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ் அப்படின்னா அந்த 3 சத்துக்கள் மட்டும்தான் இருக்கும். அடிஷ்னலாக வேறு எந்த சத்துக்களுமே அதில் கலந்துருக்க மாட்டாங்க. இது கூடயே அந்த கலப்புரங்கள் அதுலேயும் முடிஞ்சிடும். ஆனால் நம்ம தனித்தனியாக வாங்கி பயன்படுத்துறதுனால சூப்பர் உரத்தில் நான் பாஸ்பரஸ் சத்து மட்டும்தான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். அதையும் தாண்டி சூப்பர் உரத்தில் சல்ஃபர் சத்து இருக்குது. சல்ஃபர் சத்து வந்து 21% இருக்குது. அதாவது நம்ம ஒரு மூட்டை சூப்பர் உரத்தை வாங்கி பயன்படுத்தும் போது பயிர்களுக்கு 10.5% சல்ஃபர் சத்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் 11% கால்சியம் சத்து வந்து சல்ஃபர் மூட்டையில் இருக்குது. அப்படின்னா ஒரு மூட்டை நம்ம சூப்பர் உரத்தை வாங்கி பயன்படுத்தும் போது 5.5% கால்சியம் சத்து பயிர்கள் கிடைக்கும். இப்போ உங்களுக்கு நல்லா தெளிவாக புரிஞ்சிருக்கும். பயிர்களில் பூ எடுத்ததுக்கப்புறம் நம்ம தனித்தனியாக, அதாவது urea, SSP, single super phosphate, நம்ம பொட்டாஸ் உரத்தை வாங்கி அதை நம்ம தனியாக கலந்து நம்ம பயன்படுத்தும் போது பயிர்களுக்கு அதிகப்படியான சத்துக்கள் கிடைக்கும். அது இல்லாமல் இந்த உரங்கள்லாம் வாங்கி பயன்படுத்தும் போது நமக்கு வைக்கக்கூடிய அளவும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் பயிர்களுக்கு. அது இல்லாமல் பயிர்களுக்கு கிடைக்கக்கூடிய சத்துக்களோட அளவும் அதிகமாக இருக்கும். நமக்கு விலையும் ரொம்பவே கம்மியாக இருக்கும். இதுவே நம்ம கலப்புரங்களை வாங்கி பயன்படுத்தும் போது அந்த உரத்தோட நம்ம பயன்படுத்தக்கூடிய அளவு ரொம்ப கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பயிர்களுக்கு கிடைக்கக்கூடிய அளவும் ரொம்ப கம்மியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த உரத்தோட விலையும் ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் நினைக்கலாம் கலப்புரத்தோட விலையும் இந்த உரத்தை வாங்கி நம்ம கலந்து வாங்கி பயன்படுத்தும் போது இந்த உரத்தோட விலையும் ஒரே மாதிரியாக தானே இருக்குது அப்படின்னு. ஆனால் நீங்கள் இந்த உரத்தை நீங்கள் கலந்து பயன்படுத்தும் போது சத்துக்களோட அளவு அதிகமாக கிடைக்கிது. அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா 2 சத்துக்கள் கிடைக்கிது. கால்சியம், சல்ஃபர் அப்படின்னு 2 சத்துக்கள் வந்து அடிஷ்னலாக கிடைக்கிது. இதுவே கலப்புரத்தில் அந்த சத்துக்கள் வந்து வராது. பயிர்களில் பூ எடுக்கிற சமயத்தில் நான் சொன்ன உரங்கள்லேயே அது கூட வந்து சிஎம்எஸ், அதாவது கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபர்னு சொல்லக்கூடிய இரண்டாம் நிலை நுண்ணூட்டச்சத்துக்களை நீங்கள் கலந்து வாங்கி பயன்படுத்துங்க. ஏன்னா அந்த உரத்தோட விலையும் அதிகபட்சம் ஒரு 650 to 750 ரூபாக்குள்ளே தான் இருக்கும். நீங்கள் அதிகம் வாங்கி நீங்கள் சேர்த்து பயன்படுத்தும் போது பயிர்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். ஏன்னா நீங்கள் மற்ற உரங்கள் நீங்கள் எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ இந்த சைட் ஃபெர்டிலைசர் அது கூட நீங்கள் இந்த செகண்டரி மைக்ரோநியூட்ரியன்ட் நீங்கள் கலந்து கொடுக்கும்போது பயிர்களுக்கு தேவையான அனைத்து விதமான சத்துக்களுமே கிடைக்கும். இதனால் பயிர்களில் மகசூல் இழப்பு ஏற்படாமல் இருக்கும். பயிர்கள் பார்க்கும்போதே நல்லா செழிப்பாக ஆரோக்கியமாக இருக்கும். இந்த உரத்தை எந்தெந்த பயிர்களுக்கெல்லாம் வாங்கி நம்ம பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது அனைத்து விதமான பயிர்களுக்குமே நம்ம வாங்கி பயன்படுத்தலாம். நெல், கரும்பு, வாழை, மஞ்சள் இது போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்குமே இந்த உரத்தை வாங்கி நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த உரத்தை நீங்கள் பயன்படுத்தும் போது சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட், அதாவது சூப்பர் உரம் வந்து முன்னாடி பவுடர் ஃபார்மில் இருந்துச்சு. நம்ம யூரியா கூட வாங்கி பயன்படுத்தும் போது அது வந்து சீக்கிரமாக தண்ணி கோத்துக்கும். அதனால் பயன்படுத்துகிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
ஆனால் இப்போ இந்த சூப்பர்னு சொல்லக்கூடிய சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் வந்து இப்போ குருணை டைப்பில் வருது. அதாவது நீங்கள் வந்து யூரியா இல்லாட்டி டிஏபிலாம் பார்க்கும்போது எப்படி குருணையாக இருக்குமோ அதே மாதிரி இந்த சூப்பர் உரமுமே இப்போ குருணை டைப்பில் இருக்குது. அந்த உரத்தை வாங்கி நீங்கள் யூரியா பொட்டாஸ் இந்த உரத்தை கூட நீங்கள் கலந்து பயன்படுத்தும் போது மோஸ்ட் ஆஃப் டைம் வந்து அது வந்து தண்ணி பிடிக்காது. நீங்கள் பயன்படுத்துறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரே உரத்தை தொடர்ந்து நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்கும்போது, அதாவது கலப்புரத்தை நீங்கள் தொடர்ந்து வாங்கி பயன்படுத்துறதுக்கு மாற்றாக ஏதாவது ஒரு சமயத்தில் இந்த உரங்களை நீங்கள் தனித்தனியாக வாங்கி நீங்கள் கலந்து பயன்படுத்தி பாருங்கள். அதுக்குள்ள ரிசல்ட்டுக்கும் இதுக்குள்ள ரிசல்ட்டுக்கும் ஏதாச்சும் வித்தியாசங்கள் இருக்கா அப்படின்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா பயிர்களுக்கு வந்து என்பிகே அது கூட செகண்டரி மைக்ரோநியூட்ரியன்ட் கிடைச்சாலே இந்த பயிர் வந்து ரொம்ப செழிப்பாக இருக்கும். எந்த ஒரு பயிருமே எனக்கு இந்த உரம் தான் வேணும், இந்த உரம் வேணாம் அப்படின்னு எந்த ஒரு பயிருமே சொல்லாது. ஏன்னா சில விவசாயிகள் இன்னுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நானும் பேசிக்கிட்டு தான் இருக்கேன் அவங்கள்ட்ட, எவ்வளோ மாற்ற ட்ரை பண்ணுறேன், அவங்க கொஞ்சம் மாறுற மாதிரியே இல்லை. ஏன்னா வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சில உரங்கள் கொடுத்தா தான் பயிர் எடுத்துக்கும், சில உரங்கள் கொடுத்தா பயிர் எடுத்துக்காது. ஏன்னா நம்ம இந்த சமயத்தில் கலப்புரம் தான் கொடுக்கணும், அதை தவிர நம்ம மற்ற உரம் கொடுத்தோம்னா அந்த பயிர் வந்து எடுக்க முடியாத சூழ்நிலைக்கு அந்த பயிர் வந்து தள்ளப்பட்டிருக்கும். அந்த பயிர் வந்து எடுக்காத தம்பி, இது வேஸ்ட்டு அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. எந்த ஒரு உரமாக இருந்தாலுமே அது பயிர்களுக்கு அந்த சமயத்தில் தேவைப்படக்கூடிய சத்துக்கள் அந்த உரத்தில் இருந்துச்சுன்னா அந்த உரத்தை வந்து அந்த பயிர் வந்து வேஸ்ட் பண்ணாமல் கண்டிப்பாக எடுத்துக்கும். நீங்களும் இந்த உரத்தை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். இந்த உரத்தோட விலையும் ரொம்ப கம்மியாக இருக்கும், பயன்படுத்துறதுக்கு எளிமையாக தான் இருக்கும். இப்படி நான் சொன்ன முறையில் இந்த உரத்தை நீங்கள் வாங்கி பயன்படுத்தும் போது பயிர்களில் விளைச்சலும் ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்த வீடியோவில் பயிர்களில் பூ எடுக்கிற சமயத்தில் பயிர்களுக்கு எப்படி இந்த உரங்களை வாங்கி பயன்படுத்தலாம் அதை பற்றி நான் விரிவாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.